Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் மஷ்ரூம் மிளகு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மிளகு வறுவலை பார்த்தீங்கன்னா நம்ம சாதத்தோட சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இதவே கொஞ்சம் கிரேவி டைப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, டிஃபன் வகையோட சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மஷ்ரூம் மிளகு வறுவல் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாயும் கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்ல பெரிய சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா செவந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன். ஒரு நாலு பல்லு பூண்டும் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே அதே டீஸ்பூன்லேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரகப்பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடிச்சு சேர்த்துக்கோங்க. சோம்பு மட்டும் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கருகிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்ப ஒரு கால் கப்பு போல் தண்ணியும் ஊற்றி நல்லா வதக்குனிங்கன்னா அதோட பச்சை வாசனைலாம் சட்டுன்னு நமக்கு போயிடும். இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. பிறகு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம், இப்போயே அதிகமாக போட வேண்டாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மஷ்ரூம் சேர்த்துக்க போகிறோம். மஷ்ரூம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வாங்கி நல்லா சுடுதண்ணியில் உப்பு போட்டு இந்த மேலே கருப்பாலாக இருக்கும் அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வகை மஷ்ரூம் வேணால் சேர்த்துக்கலாங்க, இந்த வறுவலுக்கு நல்லாயிருக்கும். இந்த மஷ்ரூம் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி சேர்க்கக்கூடாது. தீயை கொஞ்சம் குறவாக வச்சு நல்லா இந்த மசாலாவிலே பரட்டி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பெரட்ட பெரட்ட அந்த மஷ்ரூம்லேருந்தே நமக்கு தண்ணி விடும். இதுலேயே நமக்கு இந்த மஷ்ரூமும் வெந்து வந்துடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு இடையில இடையில கலந்து விட்டு வேக விடுங்க. எக்காரணத்தையும் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக மஷ்ரூம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு தடவை நல்லா பரட்டி விட்டேங்க. தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றலை. அந்த மஷ்ரூம்லேருந்தே தண்ணி விட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த மஷ்ரூம் வந்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். பட் தண்ணி கொஞ்சம் சுண்டி வரணும். இதுக்கு மேலே நீங்கள் மூடி வச்சு வேக விட வேணாம், திறந்தே வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அதிகமான தீயில வேக வச்சுருந்தேன். நல்லா தண்ணியெலாம் சுண்டி உங்களுக்கு மசாலா மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டி வரட்டுங்க. இப்போ இந்த சமயத்தில் இதில் தேவையான அளவு மிளகு பொடி சேர்த்துக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூளும் மிளகாய்த்தூளும் அளவை கூட குறைச்சி சேர்த்து நல்லா பரட்டிக்கோங்க. எக்காரணத்தையும் மிளகு பொடி முன்னாடியே சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா கசந்து போயிடும். கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் நல்லா வந்து ஃப்ரை மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ட்ரை ஆகிடும். கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை போட்டு பரட்டிக்கலாம். தேவைன்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் மஷ்ரூம் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், சாதத்தோட தொட்டும் சாப்பிடலாம், சப்பாத்தி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மஷ்ரூம் மிளகு வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.